ஹாய் வணக்கம் friends, welcome to my channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா புடலங்காய் கூட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம குக்கர் எடுத்துக்கலாம். அந்த குக்கரில் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு எடுத்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை வந்து கழுவி எடுத்துக்கலாம். நல்லா பிணைஞ்சு கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு புடலங்காயை வந்துட்டு நான் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். பொரியலுக்கு பண்ணுற மாதிரியே தான் நறுக்கியிருக்கேன், சின்ன சின்ன சைஸாக. அதையும் சேர்த்துக்கலாம் பருப்போட. சேர்த்துட்டு இதில் வந்துட்டு சும்மா ஒரு பத்து இருபது சீரகம், லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம காய் வேகிறதுக்கு, பருப்பும் காயும் வேகிறதுக்கு தேவையான தண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக எண்ணெயும் சேர்த்துக்கலாம். அந்த பருப்பு கொஞ்சம் நல்லா குழஞ்சி வேகிறதுக்காக தண்ணி வந்துட்டு அந்த காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம், போதும். ஏன்னா காயிலையும் நமக்கு தண்ணி கொஞ்சம் வரும். அதனால் காய் சரியாக முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இதை வந்து ஒரு அஞ்சு விசில் வச்சு இறக்கிடலாம். அடுத்து ஒரு மிக்சி சார் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இதோட நறுக்கி வச்ச தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கலாம். அடுப்பில் அகலமான பாத்திரத்தை வச்சு தாளிக்க தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இது சூப்பராக இருக்கும். நம்ம ஏரியா சைடு வந்துட்டு அம்மா விளாண்டா அந்த மாதிரி மணிக்குடல், ஆட்டு மணிக்குடல் எடுத்து மஞ்சள் சீரகம் வச்சு சாப்பிட சொல்லுவாங்க, சூடு அமர்த்துன்னு சொல்லிட்டு. அந்த டேஸ்ட்டு வந்துட்டு சூப்பராக இருக்கும். அதே டேஸ்ட்டில் தான் இந்த கூட்டும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. வெடித்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கொப்பு, நாலு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். அதோடையே சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு அதை இதோட மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கணுன்னா அவசியம் இல்லை. ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினாலே போதும். இது சூப்பராக இருக்கும். இந்த காரம் வந்துட்டு மைல்டு காரமாக தான் இருக்கும். பச்சை மிளகா லைட்டாக கீறி போட்டிருக்கோம். ரொம்ப காரம்லாம் இருக்காது, மைல்டாக தான் இருக்கும். குழந்தைங்கள்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்ட்டு மஞ்சள் தண்ணி டேஸ்ட்டில் இருக்கும். இதோட வந்துட்டு மூணு மீடியம் சைஸில் தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுவும் வந்துட்டு ஒரு அரை வதக்கு வதக்குனாலே போதும். ரொம்ப மசியணும்லாம் அவசியம் இல்லை. குக்கரில் காயும் பருப்பும் வச்சுருந்தால அதை அஞ்சு விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். விசில்லாம் அடங்கினதுக்கப்புறம் காயும் பருப்பும் பாருங்கள் நல்லா வெந்து தண்ணியெலாம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். நல்லாவே வெந்து வந்திருக்கு. பருப்பு எல்லாமே நல்லா வெந்துருச்சு.
இப்போ வந்துட்டு தக்காளி வெங்காயமும் நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும் கூட்டுக்கு. இப்போ வந்துட்டு நம்ம அந்த காயும் பருப்பையும் சேர்த்துக்கலாம் இதோட. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. புடலங்காய் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் வந்துட்டு நம்ம சோம்பு சீரகம் போட்டு அரைச்சோல்ல தேங்காய், அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி சார்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி விட்டுக்கலாம். இந்த அலசி விட்டுற தண்ணி இதுவே போதும். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ராலாம் தண்ணி விட தேவையில்லை. இந்த தண்ணியே இந்த கூட்டுக்கு சரியாக போயிடும், கரெக்டாக இருக்கும். இது இப்போ வந்து நம்ம அந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் இல்லாமல் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா அந்த தக்காளியும் வந்துட்டு அரை வதங்கு வதங்கினது, பச்சை மிளகா முழுசாக இருக்கிறது, அது பார்க்கவே ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மல்லித்தழையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். சிம்மில் வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும், நமக்கு கூட்டு வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள் எப்படி கொதிச்சு வந்திருக்குன்னு. அஞ்சு நிமிஷம் சிம்மிலே வச்சு கொதிக்க விட்டாச்சு. இந்த அளவுக்கு கொதிச்சு வந்திருக்கு. அவ்வளோதான், கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாக்க வீட்டில் இருக்கிறவங்க இதே மாதிரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. சூப்பராக இருக்குது. அடுத்து வந்துட்டு அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பரிமாறிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள் ஒரு தடவை. பார்க்கும்போதே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கலர்ஃபுல்லாக இருக்குது. சாப்பிடணுன்னு தோணுதா பார்க்கும்போதே? சுட சுட சாதத்தை போட்டு ஊற்றி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.